பேரலைகள் அடித்து ய்ந்த கரையின் ஓரத்தில் அச்சம் நீங்கிய சிறிய தைரியத்தோடு பெரும் ஆளுமையும் மொழி உத்திகளும் கனத்த பொருண்மையும் கைவரப்பெற்ற ஆளுமை மிக்க கவிஞர்கள் கவிதை பாடிய பிறகு எம் மண்ணின் மனிதர்களின் வாழ்வோடும் மொழியோடும் அவர்களது பேச்சு வழக்கிலேயே இந்த வாழ்க்கைப்பாடுகளை எடுத்து எம்ப வந்திருக்கிறேன் வெளிய கவிஞன் அனைவருக்கும் வணக்கம் முதல் கவிதை பருவம் பழைய பருவகாரனின் எலவு செய்தி காதுக்கு எட்டும் முன் புது பருவகாரனிடம் அடுத்த போகத்திற்கான பருவத்து கூலியை இத்தனை சலகதான் என்று கராராக பேசி விடுகிறார் பொழுது சாய எலவு விசாரிக்க வரும் பன்னாடியின் காலில் விழுந்து அழும் பருவகாரிச்சியின் தோள்களை எச்சிலொழுக இருக தொட்டு எழுப்பும் பண்ணாடி நூறு ரூபாய் தாளை அவளிடம் நீட்டுகிறார் நிறைபோதையில் வேட்டி அவிழ்வது கூட தெரியாமல் பங்காளி கோடி போட வந்து நிற்கிறான் புதுப்பருவகாரன் இரண்டாவது கவிதை பிறந்தவ ஒரு கொடியில் வந்து ஒரே முலையை பகிர்ந்தவர்கள்தான் தாலி கட்டி வந்த நாளிலிருந்து சட்டி பானையிலும் கூட தனித்ததொரு பன்னாட்டு இருந்ததில்லை பங்கும் பங்காளி என்றாலும் வாயும் வயிறும் தனித்தனி என்றோ யார் சதையை அறுத்து யாருக்கு அப்பு ஏவாரி வந்து எடை போட்டு போனாலும் போனான் பாதகத்தி முண்ட பத்தூருக்கும் தெக்க மூஞ்சியை தூக்கிட்டு தெரிகிறாளே மூன்றாவது கவிதை பழனி அஜ்மீர் பிரியாணியில் திரைமறைவில் அமர்ந்து பழனி அஜ்மீர் பிரியாணியில் திரைமறைவில் அமர்ந்து கொட்டெலும்பு கூட நாலு கேட்டு வாங்கி கொட்டெலும்பு கூட நாலு கேட்டு வாங்கி நெஞ்சுச்சலி கரைந்து மூக்கில் ஒழுக நெஞ்சுச்சலி கரைந்து மூக்கில் ஒழுக உறிஞ்சி இழுத்த அதே ஊர் பண்ணாடிதான் பெருமாள் கோயில் வாசலில் நின்று கொண்டு அழகஞ்சாம்பானை பார்த்து கேட்டார் மாடு தின்னி பறையா உனக்கு மார்கழி திருநாளா என்று தெய்வமான பிறகும் மதுரை வீரனை தான் அழைத்தார்கள் நன்றி